அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. உங்கள் குடும்பத்துடன் ரயிலில் பயணம் செய்ய நினைத்தால் முதலில் டிக்கெட் விதிகளை தெரிந்து கொள்ளுங்கள். ரயில்வே விதிகளின்படி வயது வாரியாக தற்போது டிக்கெட் பிரிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைகளுக்கான டிக்கெட்டுகள் தொடர்பாக ரயில்வே கடுமையான விதிமுறைகளை வகுத்துள்ளது. அதன்படி 1 வயது முதல் 4 வயது வரையிலான குழந்தைகளுக்கு ரயிலில் டிக்கெட் எதுவும் கிடையாது. அத்தகைய குழந்தைகளுக்கு எந்தவிதமான முன்பதிவு டிக்கெட் கூட எடுக்கப்படுவதும் இல்லை. எனவே நீங்கள் எங்காவது பயணம் செய்ய போகிறீர்கள் என்றால் குழந்தைகளுக்கு டிக்கெட் வாங்கவே வேண்டாம். உங்கள் குழந்தையின் வயது 5 முதல் 12 வயது வரை இருந்தால் ரயில்வேயில் டிக்கெட் வாங்குவது அவசியம். குழந்தைக்கு இருக்கை வேண்டாம் என்று நினைத்தால் பாதி டிக்கெட்டை வாங்கிக் கொள்ளலாம். இருக்கை வேண்டுமானால் முழு டிக்கெட்டையும் நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். 1 முதல் 4 வயது வரையிலான குழந்தைகளுக்கு மட்டுமே ரயிலில் இலவசமாக பயணிக்க முடியும்.